سلام يا رسول الله سلام يا حبيب الله بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته نبي صلى الله عليه وسلم ورحمة ملو أهل التاركم أرقودي آها அந்த வகையிலே நாங்கள் இருக்கக்கூடிய இந்த மாதம் நபிசுரல்லா அலி வசலம் அவர்கள் பிறந்த மாதத்திலே நாங்கள் இருக்கின்றோம் அஹ் ரவீம் மாதம் இந்த மாதத்திலே நபிசுரல்லா அலைவாசலம் அவர்கள் சம்பந்தமாக அதிகமாக பேசக்கூடிய அவர்கள் பற்றிய அதிகமாக அஹ் ஆய்வுகளை அதே போல அதிகமாக அவரை பற்றிய கலந்துரையாடல்களை செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது அந்த வகையிலே இன்று நாங்கள் எங்களுடைய இந்த சி எஃப்எஸ் பிளாட்ஃபார்ம் ஊடாக நபிசர்லா அலைவர் அவருடைய சீராவை பற்றி ஒரு முக்கியமான ஒரு கலந்துரையாடலை செய்ய இருக்கின்றோம் அதற்கு மிகவும் பொருத்தமானவர் தற்பொழுது சீரா சம்பந்தமான துறையிலே அந்த தலைப்பிலே ஆஹ் மலேசியா இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தில் தன்னுடைய கலாநிதி கற்கை கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் அஷேக் அவர்கள் இன்று எங்களோடு இணைந்திருக்கிறார்கள் உண்மையிலேயே சீரா பற்றி ஒரு வித்தியாசமான பார்வையிலே அவருடைய ஆய்வுகள் அமைந்திருக்கிறது அண்மையில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அவருடைய ஆய்வு கட்டுரைகள் வெளிவந்திருக்கின்றன அந்த கட்டுரைகளூடாக ஒரு வித்தியாசமான கோணத்திலே சீரா பற்றி சில முன்மொழிவுகளை அஷ்கர் அவர்கள் முன்வைக்கிறார்கள் அதன் அடிப்படையில் தான் இன்று நாங்கள் இந்த கலந்துரையாடலை செய்ய இருக்கின்றோம் அந்த வகையிலே ஷேக் அஸ்கலூஸ் அவர்களே ஜிசாக் அஹைரன் எங்களுடைய இந்த பிளாட்ஃபார்மின் ஊடாக உங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கு நீங்கள் முன்வந்துள்ளீர்கள் ஜிசாக் அஹைரன் அஹரன் ஆரம்பமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு தான் சீரா என்றால் என்ன எகடமிக்கிலே அந்த சீரா என்ற அந்த பிரயோகத்தை அல்லது அந்த டிசிப்ளினை

சில கேள்விகளை தொடுக்க காத்திருக்கின்ற டாக்டர் ஆசாத் அவர்களே அன்புக்குரிய பார்வையாளர்களே அஸ்லாம் வலைக்கும் வரவாக வர காத்துக்கும் ஆர்வமாக சீரா பற்றி அகடமிக் வேர்ல்ட்லே முன்மொழியப்படுகின்ற வரைவிளக்கம் பற்றி நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள் உண்மையில் சீரா என்பது எங்களுக்கு தெரியும் அபிசல்லாஹு அலஹிவல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு அபிசல்லாஹு அலிவசல்லாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு அது பிறப்போடு இறப்பு வரை முடிகின்ற ஒரு வாழ்க்கை வரலாறு வரலாறாக நாங்கள் மனித சமூகத்துக்கு அல்லது முஸ்லீம்களுக்கு அறிமுகப்படுத்துவதா அல்லது அந்த பிறப்பிலிருந்து இறப்பு வரையான வாழ்க்கையோடு சேர்த்து அவருடைய கொள்கையை விஷன் மிஷனையும் சேர்த்து விளக்குவதா என்ற ஒரு விடயம் இங்கே இருக்கு உண்மையில் ஒரு மனிதனுடைய வரலாறு என்பது வெறுமனே பிறந்து வாழ்ந்து மறைந்தான் என்பதை தாண்டி அவனுடைய கொள்கையோடும் அவனுடைய இருப்போடும் லட்சியத்தோடும் தொடர்புடையதாக இருக்கு அந்த வகையில் அகிலத்தாருக்கு அருட்படையாக வந்துவித்த எங்கள் கண்மணி நாயகம் செல்லலா உலக செல்லம் அவர்களுடைய சீரா என்பது எக்கடமிக் வேலிலே வெறுமனே ஒரு வரலாற்று தகவலாக அல்லது இறப்பிலிருந்து பிறப்பு முதல் வருகின்ற ஒரு வரலாற்று ஒழுங்காக முன்வைக்கப்படுவதில்லை அதை தாண்டி அவருடைய கொள்கையையும் அவர் செய்த பணியையும் இணைத்துத்தான் அறிஞர்கள் பேசுகின்றார்கள் உண்மையில் ஆஹ் நபி சொல்லாஹு அலி இஸ்லாம் அவர்களுடைய வாழ்வு சீரா என்பது இஸ்லாத்துடைய அன்றைய கால நடைமுறை என்று சொல்லலாம் அன்று அருளப்பட்ட அல் குர்வானுடைய வசனங்கள் நபி சொல்லாஹு அலி இஸ்லாம் அவர்களுக்கு அஹ் வழங்கப்பட்ட ஹதீஸ் என்கின்ற இன்னொரு வகையான வகை வகைமத்திலும் இவை இரண்டின் அடியாக நபி சல்லாஹ் அலிவஸ்லாம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய வாழ் ஒழுங்குதான் சீரா அந்த வகையில் அது எங்களுக்கு மிக பெரும் முன்மாதிரியாக இருக்கும் அறிஞர்கள் ஹதீஸையும் சீராவை கூட வித்தியாசப்படுத்துவார்கள் ஹதீஸ் என்பது சட்டவாக்கத்துக்குரியது சீரா என்பது சட்டவாக்கத்துக்குரிய அந்தஸ்தை ஒருபோதும் பெற மாட்டாது ஆனால் நபி சலல்லா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நிச்சயமாக சட்டவாக்கத்துக்கு உதவும் குரானையும் சுண்ணாவையும் படிக்கின்ற போது நிச்சயமாக அவை உதவும் அந்த வகையில் சீரா என்பது நபி சொல்லா அலி அவர்களுடைய முழுமையான வாழ்வு அவர்களுடைய லட்சிய பணி கொள்கை எல்லாவற்றையும் உள்ளடக்கியதுதான் சீரா என்று எங்களால் குறிப்பிட முடியும் அந்த வகையில் அஹ் நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்களுடைய வரலாற்றோடு அற்புதங்கள் அவருடைய வாழ்வில் நடந்த அற்புதங்கள் நாங்கள் குறிப்பிடுவோம் திப்பு நபவி என்று சொல்லி நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்களுடைய மருத்துவங்கள் அவருடைய ஆளுமைகள் அவருடைய பண்பாடுகள் அவருடைய சமூக உறவுகள் எல்லாவற்றையும் உள்ளடக்கியதாக உண்மையிலேயே ஒரு கம்ப்ரிஹென்சிவான ஒரு பதிலாக இந்த பதில் அமைந்தது ஏனென்றால் சீரா என்பது நவீஸ்வரலா ஹலீஸ்வரனுடைய வாழ்க்கை வரலாறு என்று அஹ் சுருக்கமாக சொல்வார்கள் ஆனால் அதற்கு பின்னால் ஒரு பெரிய ஒரு பரிபூர்ணமான ஒரு பொதிந்திருக்கிறது என்பதை நீங்கள் விளக்கப்படுத்துகிறீர்கள் சீரா என்பது வரலாறு மற்றும் அல்ல அவருடைய முழு வாழ்வு நடைமுறை அவர் செய்த பணி அது கூட சீராவிலேயே அஹ் ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கிறது எனவே சீரா என்பது ஒரு பரந்த ஒரு அம்சம் என்ற அந்த விளக்கத்தை நீங்கள் தந்தீர்கள் இன்றைய காலத்திலே சீராவை கற்பதற்கான அவசியப்பாடு என்ன அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்றால் நாங்கள் இன்று நாங்கள் பார்க்கின்றோம் எத்தனையோ மனிதர்களை பற்றி நாங்கள் படிக்கின்றோம் குறிப்பாக அகாடமிக் வேர்ல்டு எடுத்துக்கொண்டால் நாங்கள் இந்த நபர்களை ஆய்வு செய்வது என்பது ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது அஹ் நீங்கள் முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல அல்ல முஸ்லீம் அல்லாதவர்களும் நபீஸ்வரம் அவர்களை படிக்க வேண்டும் என்ற அந்த கருத்தை வலியுறுத்துகின்ற ஒரு ஆய்வாளர் என்ற வகையிலே சீராவை படிப்பதற்கான அவசியப்பாடு என்ன தேவைப்பாடு என்ன அதையே நாங்கள் படிக்க வேண்டும் நான் நினைக்கிறேன் உங்களுடைய கேள்வியிலே இரண்டு விஷயங்கள் புகழ்ந்திருப்பதாக எனக்கு விளங்குகின்றது ஒன்று சீராவை முஸ்லீம்களாகிய நாங்களும் ஏன் கற்க வேண்டும் என்கின்ற ஒரு பகுதி ஹதீஸ் குரான் இருக்க ஏன் சீராவை கற்க வேண்டும் அதனுடைய அவசியப்பாடு என்ன என்பது இரண்டாவதாக எனக்கு உங்களுடைய கேள்வியிலே விளங்குகின்றது சீரா பெற்றிருக்கின்ற சிறப்பு பண்புகள் அதாவது முஸ்லீம் அல்லாதவர்கள் சாதாரண ஒரு மனிதன் கூட இந்த சீராவை கற்க வேண்டும் அதை கற்பதற்கான அவசியப்பாடு என்ன தேவை என்ன என்பதை சம்பந்தமாக நான் நினைக்கிறேன் ஒவ்வொன்றுக்காக நான் பதில் அளிக்க விரும்புகின்றேன் முதலாவதாக ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் நபி சொல்லாஹு அலையுசல்லம் அவருடைய சீரா குருஹான் சுண்ணாவை தாண்டி அவருடைய சீராவை ஏன் கற்க வேண்டும் என்பதற்கு நான் சொல்லி நீங்கள் விளங்க வேண்டிய அவசியம் இல்லை குரான் அழகாக சொல்லுகின்றது எனக்கு சீரசூரன் ஹசனா நபி சொல்லா வஸ்லம் அவர்களிடல எங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கின்றன என்று அல்லாஹுத்தாலா குரானிலே குறிப்பிடுகின்றார் முஸ்லீம்களை பொறுத்தவரையில் அவர்கள் இயல்பிலையை நபி அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் அவரை முன்மாதிரியாக பெற வேண்டியவர்கள் அந்த வகையில் சிறுறாவை கற்க வேண்டிய அவசியம் ஏற்படுகின்றது இரண்டாவது நாங்கள் முஸ்லீம்களாக இருக்கின்ற காரணத்தால் நபி சல்லாஹ் அலிவாஸ்லம் அவர்களுடைய கொள்கையை வரையறுக்கின்ற கட்ட யாப்பாக குரான் அந்த குரானை நபி சல்லா அலுவலம் அவர்கள் எவ்வாறு அணுகினார்கள் எவ்வாறு கற்றார்கள் எவ்வாறு அமுல்படுத்தினார்கள் குரானுடைய வசனங்களுக்கு பின்னால் எங்களுக்கு தெரியும் அஸ்பாபு நுசூல் என்கின்ற குரானுடைய வசனங்கள் இறங்கியதற்கான காரணங்கள் இருக்கு இவற்றை ஒருவர் தேடுகின்ற போது நிச்சயமாக அவர் சீராவுக்கு செல்ல வேண்டும் நபி சல்லாஹலம் அவர்களுடைய சீராவை கற்காமல் நான் நினைக்கிறேன் குரானுடைய மொத்தமான பின்னணியை ஒருவரால் புரிந்து கொள்ள முடியாது எனவே சீரா அங்கே குரானுக்கு துளைபுரிகின்றார் அதே போன்றுல்லா அலி அஸ்லாம் அவர்கள் அன்றைய காலத்தில் நடைமுறைப்படுத்தி காட்டிய இலக்கிய சுண்ணா ஒருவர் புரிந்து கொள்வதற்கு நிச்சயமாக சீரவு நாங்கள் அதிலே படுக்க இருக்கின்றோம் உலமுல் ஹதீஸ்லேயே வரும் அஸ்பாப் ஹதீஸ் ஆண்டு ஹதீசுடைய பின்னணிகள் இவற்றை ஒருவர் புரிந்து கொள்வதாக குறித்த ஹதீஸை மிகச்சரியாக சொல்ல வந்த கருத்தை மிக கவனமாக புரிந்து கொள்ள முடியுமா எனவே சுண்ணாவை கற்பதற்கும் சீரா அவசியப்படுகின்றது என்பது நாங்கள் இதிலிருந்து விளங்குகின்றோம் அஹ் மூன்றாவதாக எங்களுக்கு சொல்லலாம் அல்லாஹு தாலா புராணிலே குறிப்பிடுவதைப் போன்று நீங்கள் தொகைப்பூ நல்லா பத்த பிகூரிவா அல்லாவின் தூதரே நீங்கள் மக்களை பார்த்து சொல்லுங்கள் நீங்கள் அல்லாஹே விரும்புகின்றவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள் என்று நம்பியை நீங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறார் எனவே நாங்கள் அனைவரும் எங்களுடைய உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் சர் அல்லாஹ் அலையம் அவர்களை நாங்கள் விரும்புகின்றோம் அன்பு செலுத்துகின்றோம் என்பது எந்தவித சந்தேகமும் இல்லை அன்பின் வெளிப்பாடு அவரை பின்பற்ற வேண்டும் அவரை பின்பற்ற வேண்டும் என்றால் நிச்சயமாக அவரை பற்றி கற்க வேண்டும் படிக்க வேண்டும் அப்பொழுதுதான் அவரை நாங்கள் பின்பற்ற முடியும் எனவே இறை தூதர் மீது அன்பு செலுத்துவதற்கும் அல்லது அந்த அன்பின் வெளிப்பாடாகவும் அதனுடைய வாழ்வை கற்க வேண்டியிருக்கு நான் ஒருவரை நேசிக்கின்றேன் என்றால் நிச்சயமாக நான் அவரை போல் நடக்க யோசிப்பேன் அவருடைய வாழ்க்கை வரலாறு நான் படிப்பேன் நிச்சயமாக ரெய்தூதனை நாங்கள் பின்பற்ற வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அவர் மீது அன்பு செலுத்த வேண்டும் அன்பு செலுத்த வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக அவரை கற்க வேண்டும் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை விளங்க வேண்டும் அடுத்ததாக ஆஹ் சிரா பெறுகின்ற இன்னொரு முக்கியத்துவம் தான் முஸ்லிம்களாகிய நாங்கள் இஸ்லாத்துடைய சம்பூர்ணமான வாழ்க்கைக்கு நடைமுறை வடிவம் கொடுத்தவர் அப்படி சொல்லலாம் அவருடைய வாழ்விலே இரண்டு வகையான எதிரும் புதிரும்மான அம்சங்களை கூட எங்களால் பார்க்க முடியும் அவர் கோகப்பட வேண்டிய இடத்தில் கோபப்பட்டிருக்கிறார் அவர் பொறுமையாக இருக்க வேண்டிய இடத்தில் பொறுமையாக இருந்திருக்கிறார் சமாதானமாக போயிருக்கிறார் யுத்தங்களில் கலந்து கொண்டிருக்கிறார் அவர் குடும்பத்தோடு மனை மக்களோடு வாழ்ந்திருக்கிறார் ஆனால் உலகத்தை துறந்து வாழ்ந்திருக்கிறார் அவர் செல்வ செல்வங்களை திரட்டியிருக்கிறார் அதே போன்று அவர் ஆஹ் சில நாட்கள் வீட்டிலே நெருப்பு எறியாமல் காலத்தை கடத்தியிருக்கிறார் அவருடைய வாழ்வையில் அனைத்துக்கான முன்மாதிரிகள் ஒரு சம்பூர்ணமான வழிகாட்டல் இருக்கிறது எனவே இத்தகைய ஒரு சம்பூர்ணமான வழிகாட்டலே ஒருவர் புரிந்து கொள்வதற்கு நிச்சயமாக இறை தூதரின் வாழ்வு அவசியம் சில போது இறை தூதரின் வாழ்வை கற்கின்ற போது நாங்கள் பெறுகின்ற ஒரு உணர்வுதான் நிச்சயமாக இவர் அல்லாஹுடைய வழிகாட்டல்கள் இல்லாமல் இந்த வேலைகளை செய்திருக்க முடியாது நிச்சயமாக இவர் இறை தூதராகத்தான் இருக்க வேண்டும் என்பதை எம்மத்தின் இன்னும் உறுதிப்படுத்தக்கூடிய அந்த வகையில் இறை தூதருடைய வாழ்வு கற்க வேண்டிய அவசியம் உங்களுடைய கேள்வியில இரண்டாம் பகுதிக்கு வருகின்றேன் நீங்கள் கேட்டிருந்தீர்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட ஏனைய மக்கள் கூட ஏன் இறை தூதரை கற்க வேண்டும் கற்க வேண்டுமா என்று கேட்டிருந்தீர்கள் உண்மையில் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இதற்கு சுலைமான் நதிவி அவர்கள் அளிக்கின்ற ஒரு அழகான பதில் இருக்கிறது அவர் தன்னுடைய ரிசாலா மஹமதியா என்ற நூலிலே அவர் குறிப்பிடுகிறார் மனித சமூகம் இறை தூதரை கற்க வேண்டியது கட்டாய கடமை கட்டாய கடமை அவர்கள் இறை தூதரை கற்க வேண்டும் உலகில் இருக்கின்ற ஏனைய எல்லா மனிதர்களை விடவும் அல்லது ஏனைய எல்லா மனிதர்களையும் கற்கலாம் நிராகரிக்கலாம் எப்பாது இருந்தாலும் இறை தூதர் மகமது சல்லா அப்பள்ளம் அவர்களுடைய வாழ்வில் கற்க வேண்டும் அதற்கான பல நியாயங்களை அவர் குறிப்பிட நான் நினைக்கிறேன் அதிலே ஒரு சில நியாய நியாயங்களை உங்களோட இந்த இடத்திலே பகிர்ந்து கொள்ளலாம் அதிலே அவர் குறிப்பிடுகின்ற முதலாவது முக்கியமான ஒன்றுதான் உலகிலேயே பதியப்பட்ட வரலாறுகளிலே மிக நம்பகமான முறையில் பதியப்பட்ட வரலாறாக பன்னீர்செல்வம் தாவரேசன் அவர்களுடைய வரலாறு இருக்கு மிக நம்பகமான முறை மிக ஒத்தண்டிக்கான அடிப்படை பாதுகாக்கப்பட்ட முறையில நாங்கள் பாக்குறோம் சூழ்நிலை சீர இருக்கு எனவே அவர் குறிப்பிடுகிறார் நீங்கள் ஏனைய சில மனிதர்களுடைய வரலாறை பற்றுகின்ற போது அதிலே புனைவுகள் இருக்கும் ஜோடிக்கப்பட்ட விடயங்கள் இருக்கும் சில விடயங்கள் முரண்பாடாக இருக்கும் சில விடயங்கள் அஹ் கட்டுக்கதைகளாக இருக்கலாம் ஆனால் இறைக்கு சுலாம் அவருடைய வாழ்க்கை வரலாறை பொறுத்தவரை அது மிக மிக நம்பகமானது எனவே நம்பகமான அடிப்படையில் பதியப்பட்ட ஒரு வரலாறை ஒருவர் கற்கலாம் அதிலிருந்து படிப்பினை பெறலாம் இரண்டாவதாக அவர் குறிப்பிடுகின்ற இன்னொரு முக்கியமான உடைய தான் தான் சுல்லாம் அலிவஸ்லாம் அவர்களுடைய வாழ்க்கை ஒரு பரிபூர்ணமான வாழ்க்கையாக இருக்கு பரிபூர்ணமான வாழ்க்கை பிறப்பில் முதல் இறப்பு முதல் பதியப்படுத்தி அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற துறைகள் பொருளாதார துறையாக இருக்கலாம் குடும்பமாக இருக்கலாம் சமூகமாக இருக்கலாம் அரசியலாக இருக்கலாம் ஒரு பக்கத்தில் எல்லா பகுதிகளுக்கான வழிகாட்டல்களும் அவர்களுடைய வாழ்விலே பதிந்திருக்கிறது ஒருவர் அவரை ஏற்க வேண்டிய அவசியமில்லை இத்தகைய விடயங்களை படிப்பதற்கு ஏற்காவிட்டாலும் அவர்களை படிக்க வேண்டும் பெண்களுக்கான வழிகாட்டல் சிறுவர்களுக்கான வழிகாட்டல் ஆண்களுக்கான வழிகாட்டல் அண்டை அயலவர்களுக்கான வழிகாட்டல் எனவே அவர்கள் குறிப்பிடுகின்ற போது அவர் சொல்கின்றார் நிச்சயமாக மனிதர்கள் ரோல் மாடல்ஸ் மனிதர்கள் தங்களுக்குரிய மாதிரிகளை தேடிக்கொண்டிருக்கிறார் மாதிரிகள் இல்லாத உலகத்தில் வாழ்கின்றோம் எனவே தங்களுக்குரிய மாதிரிகளை ஆங்காங்கே குறைபாருடைய மனிதர்களிடம் தேடுவதை விட்டுவிட்டு இத்தகைய பரிபூர்ணமான வழிகாட்டலை வழங்குகின்ற இறை தூதரிடம் ஒருவர் தேடலாம் அதே போன்று அவர் குறிப்பிடுகின்ற இன்னொரு முக்கியமான ஒன்றுதான் சொல்றது அவர் அவர்களுடைய வாழ்விலே எப்பொழுதும் முரண்பாடு இல்லை அவர் சொல்லுக்கும் செயலுக்கும் முரண்பட்டு வாழ்ந்தவர் அல்ல சொல்லையும் சேலையும் ஒரு சேர இணைத்து மிக அற்புதமாக தந்த வாழ்வை அமைத்துக் கொண்டார் வணிக சமூகத்துக்கு ஒருபோதும் அவர் அநியாயம் இழக்கிறது எனவேதான் அஹ் சுலிமன் நதி அவர்கள் நபி சிறந்த அவர்களுடைய வாழ்விலே சில சம்பவங்களை சில நிகழ்வுகளை சில விடயங்களை தொட்டு காட்டுகிறார் அவர் வந்த வாழ் அவர் வந்த அந்த ஜாகிரியா காலத்தில் இருப்பு மறுக்கப்பட்ட ஒரு காலம் அல்லது சிலை வணக்கங்கள் பலதைய வணக்கங்கள் மௌட்டிகங்கள் குடிகொண்ட காலம் அவர் உலகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார் அறிவுபூர்வமாக இறைவனை பற்றி சிந்திக்கின்ற அந்த மெற்றோடையை உருவாக்கினார் நன்மை தீமை எது என்று பிரித்தறிய முடியாத ஒரு காலத்தில் நன்மை என்றால் இதுதான் தீமை என்றால் இதுதான் இது மிக திட்டவட்டமாக சொல்லிக்காட்டிய ஆன்மீகம் என்பது உடலை வருத்திக் கொண்டுதான் ஆன்மீகத்தின் உச்சத்தை தொடர வேண்டும் என்று பேசிய அன்றைய மௌட்டிக காலத்தில் இல்லை ஆன்மீகம் என்பதுக்கான வரைவிலக்கணத்தை அழகாக வரும் பெண்களுக்கான உரிமைகள் மறுக்கப்பட்ட அந்த காலத்தில் முதன் முதலாக பெண்ணுரிமைக்கு எதிராக பேசியவர் இப்படி பல விடயங்களை அவருடைய வாழ்விலே காணலாம் குடும்ப கட்டமைப்பு சீரடைந்த போது குடும்ப கட்டமைப்பை முன்வைத்த போதைப் பொருளுக்கு எதிராக முதலாவது குரல் கொடுத்தது அன்றைய ஜாக்லியா காலத்தில் போதை பொருள் மதுபானம் என்பது சர்வ சாதாரணமாக இருந்த காலத்தில் இல்லை இது மனித கேடு என்பதை பட்டவருத்தமாக தெளிவுபடுத்தியவர் வட்டி சமூக அநீதி சமூகத்துக்கான காப்புறுதி திட்டங்கள் சாதி பிரச்சனைகள் இல்லாதடித்தல் என்று சொல்லி நபி சல்லுல்லாஹ் அலேஸ்லாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பிராக்டிக்கல் ரீதியான நடைமுறை ரீதியான ஒரு உலகத்தை அவர்கள் காட்டி விட்டுச் சென்றனர் எனவேதான் அவர்கள் குறிப்பிடுவார்கள் நபி சல்லாஹ் அலேஸ்வம் அவர்கள் அந்த ஏழாம் நூற்றாண்டிலே தோன்றியிருக்காவிட்டால் மனித சமூகம் இன்று அடைந்திருக்கின்ற இருபத்தி இரண்டாம் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் அடைந்திருக்கின்ற இந்த முன்னேற்றங்களை அடைவதற்கு இன்னும் பல நூற்றாண்டுகள் தாண்டி போயிருக்கும் அவர் அங்கே உருவானதன் விளைவே உலகம் ஒரு வித்தியாசமான ஒழுங்குக்கும் மாறியது என்று குறிப்பிடும் எனவே அந்த வகையில் இறைச்சுவருடைய வரலாறை நிச்சயமாக கற்க வேண்டிய தேவை முஸ்லிமுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் நிச்சயம் இருக்கின்றது ஆமா உண்மையிலேயே நீங்கள் தந்த பதில் மிகவும் பொருத்தமான ஒரு பதில்தான் என்றால் பொதுவாக முஸ்லிம்கள் தான் நபிசல்லா அலுவலம் அவர்களை படிக்கிறார்கள் ஆய்வு செய்கிறார்கள் என்று முஸ்லீம்கள் நினைக்கிறார்கள் ஆனால் அப்படி அல்ல நான் கூட அவதானித்திருக்கின்ற நிறைய அறிஞர்கள் நிறைய அறிஞர்கள் நபி சொல்லா அலுவலம் அவர்களை வித்தியாசமான கோணத்திலே அணுகுகிறார்கள் உங்களுக்கு தெரியுமா இருக்கும் பிரபலமான புத்தகம் ஹியூமானிட்டி ஆஃப் முகமது புத்தகம் அவர் ஒரு கிறிஸ்தவராக இருந்து மிகவும் அழகான முறையிலே நபிசல்லா அலையம் அவர்களை அணுகி இருக்கிறார் விளக்கப்படுத்துகிறார் இப்படி இன்று நபிஸ்வல்லிஸ் அவர்களை வித்தியாசமான கோணத்திலே வித்தியாசமான அவரை ஆய்வு செய்கின்ற அணுகுகின்ற ஒரு தன்மை ஒரு அகாடமிக் வேர்ல்டிலே எங்களால் காண முடியுமா இருக்கிறது குறிப்பாக நீங்கள் சொல்லுகின்ற போது எனக்கு ஞாபகத்துக்கு வந்த ஒரு புத்தகம் தான் நாங்கள் பல காலங்களிலே படி படித்த ஒரு புத்தகம் நபுக்கரிய துரசூல் சொல்லிசம் என்று சொல்லக்கூடிய புத்தகம் சொல்லிசு அவர்களை பல கோணங்களிலே அணுகுகின்ற ஒரு புத்தகமாக அஹ் அந்த புத்தகம் அஹ் காணப்பட்டது அது மிகவும் சிறப்பான ஒரு புத்தகமாக இருக்கும் இ சம்பந்தமாக அஹ் படிப்பதுக்கு உண்மையில் நீங்கள் சீராவிலே காண்கின்ற முனைப்பான பகுதி அல்லது அல்லது ஒரு சிறப்பான பகுதிகள் அல்லது சிறப்பான அம்சங்கள் என்று உங்களால் உங்களால் சொல்ல முடியுமான அஹ் ஏதாவது இருக்கின்றதா சீராவிலே நான் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பம்சத்தை காண்கின்றேன் இப்படிப்பட்ட ஒரு முனைப்பான ஒரு தன்மை இந்த பகுதியில் இருக்கிறது அது நாங்கள் கட்டாயமாக விளங்கிக் கொள்ள வேண்டும் அப்படி ஏதாவது ஒரு விடயம் உங்களுடைய கற்கையிலே இருக்கிறதா உண்மையில் சீராவை கற்பதற்கான அனைவரும் கற்க வேண்டும் என்று சொல்வதற்கான ஒரே ஒரு காரணத்தை என்னால் உறுதியாக இருக்கிறது இந்துலகில் மனிதன் நிம்மதியாக சுபிச்சமாக மனிதன் மனிதனாக வாழ்வதற்கான முழு வழிகாட்டலும் அந்த சீராக மனிதன் தன் சக மனிதனோடு எவ்வாறு நடக்க வேண்டும் மனைவியோடு பிள்ளைகளோடு பணியாட்களோடு அண்டை அயலவர்களோடு இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று சொல்லி ஒரு மனிதன் துரகத்தில் வாழ்வதற்கான எல்லா அம்சங்களையும் வழிகாட்டலைகள் மிகச் செறிவாக மிக அழகாக அதே நேரத்தில் நடைமுறை சாத்தியமான முறை வழிகாடல் அந்த தூதருடைய வாழ்க்கையிலே வழங்கி இருக்கின்றான் விரிவான விளக்கமாகத்தான் நாங்கள் ஆடையும் சுண்ணாவையும் நாங்கள் எடுக்கிறோம் அதிலிருந்து அன்னார் பெற்ற அறிவு அதிலிருந்து அன்னார் பெற்ற வழிகாட்டல் அது அவருடைய நடைமுறை வாழ்வாக இருக்கிறது அதுதான் சீராவாக இருக்கிறது எனவே முனைப்பான மிக முக்கியமான ஒரு பகுதியாக மனிதன் மனிதனாக வாழ்வதற்கான வழிகாட்டல்கள் சீராவில் இருக்கின்றது ஆஹ் உண்மைதான் உங்களுடைய அந்த பதில் மிகவும் ஒரு பொருத்தமான ஒரு பதில் என்னால் மனிதனை மனிதனுடைய நலவுகளை பற்றி ஒருவர் பேசுகின்றார் அவரை அவர் அக்கறை கொண்டுள்ளார் என்றால் அவரை பற்றி படிக்க வேண்டியது என்பது கட்டாயமான ஒன்றாகத்தான் சர்வசாதாரணமாக இருக்கிறது மனிதனுடைய நலவை பற்றி மனிதனுடைய அல்லது பல அல்லது பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பற்றி பேசிய அல்லது அதை பற்றியே வாழ்க்கையில சிந்தித்த ஒருவரை பற்றி கட்டாயமா முல்லும் படிக்க வேண்டும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது நாங்கள் இறுதி பகுதிக்கு வந்திருக்கின்றோம் எங்களுக்கு சீராவை படிக்க விரும்புகின்றவர்கள் அவர்கள் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸாக இருப்பார்கள் இருப்பார்கள் இன்டர்மீடியட் ஆக இருப்பார்கள் லெவல்ல இருப்பார்கள் இப்படி சீராவை படிக்க விரும்புகின்றவர்கள் என்னென்ன வாசிக்கலாம் அல்லது உங்களுக்கு தெரிந்த சில குறிப்பான அல்லது சில விசே விசேட அம்சங்களை சுமந்து வரக்கூடிய புத்தகங்கள் ஏதாவது குறிப்பிட முடியுமா மேல் சீரவற்றி நடைமுறை உலகத்திலே நிறைய நூல்கள் எழுதப்பட்டிருக்கிறார்கள் ஆரம்ப காலம் முதல் கொண்டு இன்று வரைக்கும் அம்பிசர் அல்லாஸ்லாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை தொட்டு பேசுகின்ற ஏராளமான தாராளமான நூல்கள் இருக்க அரபி ஆங்கிலம் பாரசீகம் டெர்கிஷ் உருது போன்ற மொழிகளில் நாங்கள் நிறைய நூல்களை பார்க்கலாம் உண்மையில் துர்ப்பாக்கியம் இலங்கை போன்ற ஒரு கம்யூனிட்டி முஸ்லீம் சமூகத்தில் இத்தகைய நூல்கள் ஒன்றில் மொழிபெயர்க்கப்பட வேண்டும் அல்லது இதை தழுவி எழுதப்பட வேண்டும் அத்தகைய ஒரு பற்றாக்குறை இருக்கிறது உண்மையில் அந்த வகையிலே ஆஹ் நிறைய நூல்கள் பட்டியல்கள் இருக்கின்றன நிறைய இருக்கிறார்கள் அவர்களுடைய பேர்களை எல்லாம் சொல்லிவிட்டு போக முடியாது நான் குறிப்பாக ஒரு சில நூல்களை பற்றி இன்னொரு அறிமுகத்தை நான் தரவிருகிறேன் முதலாவது நூலாக நான் சொல்ல விரும்புவது ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்ன ஐடியல் ப்ராஃபட் சுலைமன் அதிவி அவர்கள் பேசுகின்ற அஹ் அந்த நூல் நபி சொல்லாஹிஸ்லாம் அவர்களை ஏன் மணிய சமூகம் கற்க வேண்டும் என்பதற்கான எட்டு நியாயங்களை அவர் அதிலே விலகப்படுத்திருக்கார் ஒரு சாதாரண சைஸ் ஒரு நூல் அது நிச்சயமாக அதை வாசிக்க முடியும் நம்பி சாஸ்ட அவர்களை பற்றிய ஒரு பொதுவான ஒரு அறிமுகத்தை அவருக்கு பெற்றுக்கொள்ள முடியும் இரண்டாவதாக குலான் அவர் எழுதியிருக்கிறார் அவருடைய வாழ்க்கையிலேயே அவருடைய வாழ்க்கையிலே எக்கனாமிக் லைஃப் பொலிட்டிக்கல் லைஃப் சொல்லி ஒவ்வொரு வாழ்வின் ஒவ்வொரு பக்கங்களையும் அதிலே அவர் உதாரணங்களோடு விளக்குவதை நாங்கள் பார்க்கிறோம் அவருடைய இன்னொரு தோகவும் அரபியிலே முடிவைக்கப்பட்ட முஹம்மதி என்று சொல்லி அதுவும் கிட்டத்தட்ட இதே பாணியில் எழுதப்பட்ட இன்னொரு வகையான நூலாக இருக்கிறது அதே மாதிரி அஹ் இந்தியாவை சேர்ந்த வஹீதுல் ஹான் பிரபட் ஆஃப் பீஸ் என்று சொல்லி நபிசல் அல்லா அவர்களுடைய அஹ் பற்றியோர் பிரதமர் எழுதியிருக்கிறார் முகமது ஆல் ஹியூமனிட்டி என்ற தலைப்பிலும் ஒரு நூல் இன்றைய காலத்துக்கு ரசூல்லா ஒரு சமாதான தூதராக முன்வைக்க வேண்டிய பாரிய கடமை இருக்கு ஏன்னால் ரசோல்லா பற்றிய பிள்ளையான அபிப்பிராயங்கள் பல்வேறு தரப்பினரும் உருவாகி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் எனவே இத்தகைய நூல்கள் அதற்கு நிச்சயமாக ஒரு உதவியாகும் அடுத்ததாக நான் சொல்ல விரும்புகிற இன்னொரு நூல் தான் யூடியூபிலே நூத்து பத்து அவர் பத்து எபிசோட செஞ்ச சூழலோட சீரா பற்றிய நூல் டாக்டர் யாசர் காதி அவர்கள் எழுதியிருக்கிறார் கிட்டத்தட்ட பத்து வருட காலங்களாக இதற்கான முயற்சியில் அவர் ஈடுபட்டிருக்கிறார் பல சந்தர்ப்பங்களிலே இதே சீரா நிகழ்வுகளை சீரா விடயங்களை பல கோணங்களில் அவர் விளக்கி கடைசியாக அவர் செஞ்ச அந்த நூத்து பத்து வழியும் செய்யும் அழகாக அவர் நூலாக தொகுத்து வெளியிட்டிருக்கிறார் அல்லாஹ் அலையஸ்லம் என்று அந்த நூல் இருக்கின்றது உங்களுக்கு அதையும் ஆன்லைனிலும் பெற்றுக்கொள்ள முடியும் போன்று தாரிக் ரமதான் வெஸ்டர்ன் உலகத்திலே வாழ்கின்ற தாரிக் ரமதான் அவர்கள் எழுதியிருக்கிறார் இந்த ஃபுட் ஸ்டெப் ஆஃப் திராபட் அல்லாஹ் அலையஸ்லம் ஒரு வித்தியாசமான அணுகள் இந்த நூல் தமிழிலேயும் வந்திருக்கின்றது இந்தியாவிலே இந்த மொழி நடந்திருக்கிறது இதுபோக இன்னொரு சிம்பிளாக எங்களை நாட்டில் உள்ளவர்களும் வாசிக்கத்தக்க ஒரு நூலாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் சீரன துருஸ் வைபர் முஸ்தபா சிபாயி அவங்க எழுதினாங்க நபி அவர்களின் வாழ்வியல் பாடங்களும் படிப்பு நேரம் ஒரு அருமையான நூல் ஆரம்பகட்ட ஆட்களுக்கு அதை வாசிக்க முடியும் உண்மையில இப்படி பல நூல்கள் இருக்கின்றன வெறுமனே வரலாற்று தகவல்களோடு மாற்ற நின்று கொள்ளலாம் அதை தாண்டியும் நபிசு அல்லா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பேசப்பட வேண்டும் என்று இந்த நூல்கள் பெரிய உதாரணமாக இருக்கின்றது நிச்சயமாக இத்தகைய நூல்களை வாசிப்பதன் கூட மீதான அவருடைய வாழ்க்கை வழிகாட்டிலே பின்பற்ற முடியும் அந்த புத்தக லிஸ்டை பார்க்கின்ற போது அஹ் வித்தியாசமான முறையிலே நபிசு அல்லா அவருடைய வாழ்க்கை வரலாறு அணுகப்பட்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள முடியுமா இருக்கிறது அஹ் உண்மையில் இன்றைய இந்த கலந்துரையாடல் சீரா அதனை எப்படி பார்க்கிறார்கள் அதனுடைய முக்கியத்துவம் அதனுடைய முனைப்பான சிறப்பான அம்சங்கள் சில முக்கியமான புத்தகங்கள் சம்பந்தமாகத்தான் நாங்கள் இன்றைய இந்த கலந்துரையாடலே நாங்கள் நடத்தினோம் உண்மையிலே இந்த கலந்துரையாடல் மிகவும் பிரயோசனமாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம் அஹ் ஜஹ்முல் அஹ்ரான் அஷ்கர் அவர்களுக்கு உங்களுடைய உங்களுடைய அந்த கலாநிதி ஆய்வு மிகவும் சிறப்பாக அமைவதற்கு நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம் சிஎஃப்எஸ் ஊடாக இன்று இன்னும் நாங்கள் நிறைய கலந்துரையாட்கள் செய்ய இருக்கின்றோம் எனவே எங்களுடைய பேஜை நீங்கள் லைக் செய்யுங்கள் நாங்கள் இன்னும் நிறைய கலந்துரையாட்கள் அதே போல புக் டிஸ்கஷன்ஸ் புத்தக அறிமுகங்களை செய்ய இருக்கின்றோம் வலைக்கும் வரமத்து सदमुनिसूल